என்னுடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. endhevanumnaanum இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை, கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இது நிறைவேறும், நான் இதை செய்வேன். ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசி என் புஸ்தகம் 24வது அதிகாரம் 14வது வசனத்தின் மூலமாக உங்களோடு இடைப்படுகிறார். கர்த்தரே இதை சொன்னார். என்ன சொன்னார் ஆபிரகாம்கிட்ட? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். கர்ப்பம் இல்லாத போது, பிள்ளை இல்லாத போது அவன் கேட்டான், அவனிலிருந்து ராஜ்யங்களை உண்டாக்க செய்தார். இந்த வார்த்தையை சொன்னது போல ஈசாக்கு கொடுத்தார், சீமானாய் வர வைத்தார், ஆசீர்வதித்தார், பெருக பண்ணினார். இதே போல கர்த்தருடைய வார்த்தையை சொன்ன யாக்கோபு பேதுரு இயேசுவின் நாமத்துல எழுந்து நட என்று சொன்ன உடனே அது நிறைவேறினதே, அதை தேவன் செய்தார் பாருங்க. இதே போல தேவனுக்கு பிரியமாய் நம்ம வாழும்போது நாம் சொல்லுகிற வார்த்தையும் நீங்க சொல்லுகிற வார்த்தையும் கர்த்தர் இன்று அதை செய்து நிறைவேற்றி முடிக்கிற கர்த்தராயிருக்கிறார். எலிசா சொன்னார், கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொன்ன உடனே மழை, பூமியில மழை பெய்யல. அவன் சொன்னான், மழை வந்தது. அதே போல நீங்க சொல்லுகிறதை கர்த்தர் செய்து முடிக்கிற கர்த்தர். பஞ்சத்தில் இருந்த ஈசாக்கு அவன் அனுபவம் இல்லாத விதை விதைத்த போது 100 மடங்கு அவன் பலனை பெற்றான். விவசாய வெள்ளாமை அறியாதவன் சீமானாய் மாற்றின கர்த்தர். அப்ப சொன்னதை செய்து முடிக்கிற கர்த்தர். எப்போது யாக்கோபு பயந்து ஒரு தனி மனிதனாய் வருகிறான். ராத்திரி வானத்தில் ஏணி அந்த ஓரம் வைக்கப்பட்டிருந்தது. தூதர்கள் இறங்கினாங்க, ஏறினாங்க. அப்ப உனக்கென்று கர்த்தர் சொன்னது என்ன? நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து உன் தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். சொன்னதை கர்த்தர் செய்தார். 2 பரிவாரங்களோடு கடந்து வரார். மல்கியா சொல்றாருல, மீகா சொன்னார் பாருங்க, நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல இருப்பீர்கள். அப்போ உங்க பிள்ளைகள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார், சீமானாக வைக்க சித்தமாயிருக்கிறார், ராஜாங்கத்தில் ஏறி இருக்க சித்தமாயிருக்கிறார். அவங்க வெளியே புறப்பட்டு அவங்க புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல இருக்க சித்தமா இருக்கிறார். நெகேமியா சொல்றார் பாருங்க, நீ கர்த்தருடைய அலங்கத்தை கட்டுவதற்கு நீ உறுதுணையா இருந்தா உன் பிள்ளைகள் வானத்து நட்சத்திரங்களைப் போல இருப்பாங்க. சகல உடைமைகளோடு கூடிய வீடை கொடுத்தார். நீங்க ஆலயத்துக்கு, ஆலயத்து திருப்பணிகளுக்கும் நீங்கள் உங்களை தியாகம் பண்ணும்போது உங்கள் பிள்ளைகள் இவ்வண்ணமாய் உலகத்தில் சீமானாய் சிங்காசனத்தில் உட்கார வைத்து எல்லா உடைமைகளோடு செழிப்பாய், செல்வ செழிப்பாய், கொழுத்து செல்வமாய் வாழ ஆண்டவர் சித்தமாய் இருக்கிறார். ஆண்டவர் சொன்னதுதான் செய்து லாசருவே வெளியே வா என்றார். அவன் உயிரோடு வந்தானே. இதே போல இல்லாததை ஒரு இழந்து போயிட்டு நினைக்கிறீங்களா? இல்லைங்க. இயேசு சொன்னதை செய்கிற கர்த்தர். அந்த நூற்றுக்கு அதிபதியை பார்த்து சொன்னார்ல, கவலைப்படாத, உன் மகள் பிழைத்திருக்கிறார், தலித்தாகும் எழுந்து வா அப்படின்னு சொன்னவன் எழுந்து வந்தாளே. இதே போல உங்களுக்கும் ஒரு அற்புதத்தையும் ஒரு அதிசயத்தையும் ஒரு அடையாளத்தையும் செய்து இந்த பூமியில உங்களையும் பிள்ளையையும் சிறந்திருக்க பண்ணுவார். எங்கள் நல்ல தகப்பனே, இன்னைக்கு சொன்னது போல கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிற வார்த்தையை யார் யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு இதை செய்து நிறைவேற்றி செய்து முடிக்கிற கர்த்தர், அவங்க என்ன கேட்கிறார்களோ செய்து முடிக்கிற கர்த்தர், அவங்க என்ன எதிர்பார்த்து தேவ சமூகத்துல விண்ணப்பம் வைக்கிறார்களோ, ஆண்டவரே உன் விசுவாசம் பெருசு, நீ விசுவாசிக்கிறபடி ஆ கடவுது என்று நூற்றுக்கு அதிபதியை பார்த்து சொன்னீங்களே, அதே போல விசுவாசத்தின்படி ஆ கடவுது ஆண்டவரே. கானானிய பெண் கேட்டது போல நீ விரும்புகிறபடி ஆ கடவுது நிறைவேற்றி கொடுத்த கர்த்தர் அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி எல்லா நன்மைகளை பெற்று அனுபவிக்க இந்த நாள் அவர்கள் விரும்புகிற எல்லாம் நிறைவேறும் என்று ஆண்டவருடைய நாமத்துல நானும் கட்டளையிடுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.